அன்புக்கினிய உறவுகளுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை குறித்து பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பட்டா நம்ம நிலத்துக்கு தேவை, பத்திரம் போட்டு வச்சுருக்கோம், நம்மளுக்கு பட்டா தேவை அப்படின்னா விளைநிலங்களுக்கு பொறுத்த வரைக்கும் இப்போ ஆன்லைன்லேயே நம்ம வந்து பட்டாவுக்கு விண்ணப்பித்து நம்ம பட்டா பெற்றுக்கொள்ளுங்கிற முறை வந்துருச்சு. அது ரொம்ப காலமாயிடுச்சு வந்து. அதில் இப்போ இருக்கக்கூடிய அரசாங்கம் அதை கொஞ்சம் அந்த தமிழ் நிலம் போர்ட்டலை கொஞ்சம் விரிவுபடுத்தி கொஞ்சம் எளிமையான ஆப்ஷனை உருவாக்கி வச்சுருக்காங்க. 2021 அதாவது அதிமுக அரசாங்கம் இருக்கும்போதே என்ன பண்ணிட்டாங்கன்னா, விளைநிலங்களை பத்திரப்பதிவு பண்ணால் ஃபுல் ஃபீல்டுனா ஆட்டோமேட்டிக் பட்டா டிரான்சாக்ஷன் ஆயிரணும் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு ஜிஓ பாஸ் பண்ணிட்டாங்க. அதே சப்டிவிஷன் அப்படின்னா சர்வேர் வந்து நிலத்தை அளந்து பார்த்துட்டு அதை உடச்சி அதுக்கான எல்லையை நியமித்து புலப்படம் வரைஞ்சி பட்டா கொடுக்குறதுக்கு பரிந்துரை செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ சப்டிவிஷன்னா சர்வேர் வந்து அளந்துட்டு தான் பட்டா கொடுக்கணும். ஃபுல் ஃபீல்டு அப்படின்னா பத்திரப்பதிவு பண்ணோம் ஃபுல் ஃபீல்டு அப்படின்னா ஆட்டோமேட்டிக் பட்டா டிரான்சாக்ஷன். இது ரொம்ப எதிர்ப்பு கிளப்புச்சு. விஓக்கெல்லாம் நிறைய போராட்டம் பண்ணாங்க, இந்த முறை வேண்டாம், நாங்கள் அதை வெரிஃபிகேஷன் பண்ணி தான் நாங்கள் வந்து பட்டா மாறுதல் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரிலாம் பண்ணாங்க. ஆனாலும் இன்ன வரைக்கும் அந்த நடைமுறை ஆட்டோமேட்டிக் பட்டா டிரான்சாக்ஷன் முறை தொடர்ந்துட்டு தான் இருக்குது. ஆனால் சமீபத்தில் ஒரு நண்பர் நம்மள்கிட்ட வந்து பார்க்கும்போது இது என்ன சொன்னார்னா, அந்த மாதிரி இந்த இது வந்து விளை நிலம் தான், நான் பத்திரம் பதிவு பண்ணேன், பட் ஆனால் எனக்கு இன்ன வரைக்கும் பட்டா மாறுதல் ஆட்டோமேட்டிக் நடக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போ நம்ம செக் பண்ணி பார்க்கும்போது அது ரிஜெக்ட் ஆயிருக்கு. என்ன காரணம் சொல்லி ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தா எந்த வித காரணமே சொல்லாமல் அது ரிஜெக்ட் ஆயிருக்கு. அப்போ திரும்ப நம்ம வந்து பட்டா கேட்டு ஆன்லைனில் நீங்கள் விண்ணப்பிங்க அப்படின்னு சொல்லி நம்ம சொன்னோம். அப்போ ஆன்லைனில் விண்ணப்பிக்கிறதுக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிற ஆப்ஷன்ஸ் எல்லாமே நம்ம வெப்சைட்லேயே நம்மளுக்கு தெரியும். பத்திரம் கேட்கும், ஈசி கேட்கும், நம்மளுடைய ஆதார் கார்டு கேட்கும், எல்லாத்தையும் நம்ம கரெக்டாக வச்சு சென்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஆன்லைனில் அதை வெரிஃபிகேஷன் பண்ணிவிட்டு விஓ வெரிஃபிகேஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மண்டல துணை வட்டாட்சியர் பட்டா ஆர்டர் போடலாம். ஸோ இதுதான் நடைமுறை தற்போது வரைக்கும் போயிட்டு இருக்குன்னு வைங்களேன். ஆனால் இங்கே பெருவாரியான குற்றச்சாட்டு என்னென்னா, ஆன்லைனில் பட்டா கேட்டு அப்ளை பண்ணாலும் எந்தவித ரீசனுமே சொல்லாமல் விண்ணப்பத்தை கேன்சல் பண்ணிடுறாங்க, நிராகரிச்சுறாங்க குற்றச்சாட்டு அங்கங்கே இருக்க பார்க்க முடியுது. அதே மாதிரி ஆட்டோமேட்டிக் பட்டா டிரான்சாக்ஷனும் நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். இது எதுக்கு நடத்துகிறாங்க, ஏன் வந்து சரியான ஆவணங்களை உள்ளீடு செய்தும் ஏன் அவங்க வேண்டுமென்றே ரிஜெக்ட் செய்கிறாங்க காரணம் சொல்லாமல் அப்படின்னு கேட்டால், ஏதோ ஒரு எதிர்பார்ப்பை அவர்கள் பண எதிர்பார்ப்பை நோக்கி தான் அந்த மாதிரி பண்ணுறாங்கிற குற்றச்சாட்டுகள் அங்கங்கே விருதுநகர் மாவட்டத்திலலாம் அதிக அளவு வேண்டுமென்றே பட்டா கொடுத்தா அந்த பட்டாவில் பேரை மாற்றி கொடுத்து விட்றாங்க, பேரை வந்து கொலாப் பண்ணி கொடுத்து விட்றாங்க, அப்புறம் அந்த பேரை மாற்றுறதுக்கே திரும்ப வந்து அலையட்டும் அப்படிங்கிற மாதிரிலாம் பண்ணுறாங்க. திரும்ப நம்மக்கிட்ட வந்தால் நம்ம காசை வாங்கிட்டு திரும்ப பண்ணி கொடுக்குற மாதிரி பண்ணி கொடுப்போங்கிற குற்றச்சாட்டுலாம் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக 2 மாதத்துக்கு முன்னாலாம் பயங்கர தீ மாதிரி பரவிட்டு இருந்துச்சு அந்த செய்தி. ஸோ இன்றைக்கி என்ன நம்ம டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆன்லைனில் பட்டாவுக்கு விண்ணப்பிக்கும் போது எந்த விதமான காரணமே சொல்லாமல் நிராகரிச்சிருக்காரு வட்டாட்சியர். விருதுநகர் மாவட்டம் அரசியார்பட்டியை சேர்ந்த கோமதிங்கிறவங்க உயர்நீதிமன்ற கிளையில் மதுரையில் வந்து வழக்கு தொடுத்துருக்குறாங்க. இந்த வழக்கில் அவங்க சொல்லியிருக்க விஷயம் என்னென்னா, நான் வந்து என்னுடைய நிலத்திற்கு பட்டா கேட்டு ஆன்லைனில் விண்ணப்பித்தேன். கடந்த 4ஆம் தேதி ராஜபாளையம் வட்டாட்சியர் வந்து அதை நிராகரிப்பு செஞ்சுட்டாரு, எந்த விதமான காரணமே சொல்லாமல் நிராகரிப்பு பண்ணியிருக்காரு அப்படிங்கிறதான் வழக்கோட சாராம்சமாக அவங்க சொல்லியிருக்காங்க. மனுதாரருக்காக வந்து வழக்கறிஞர் இருக்காங்க. நீதியரசர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா பிபி பாலாஜி நீதியரசர் முன்னாடி அந்த விசாரணை வருது. அப்போ வழக்கறிஞர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, மனுதாரருக்காவது அந்த காரணத்தை அவங்க சொல்லியிருக்கணும், இல்லைன்னா உரிய விசாரணை நேரில் வந்து விசாரணை பண்ணி ஒரு நீண்ட அறிக்கையாவது கொடுத்துருக்கணும். ஒன்று அவங்கள வர வச்சு விசாரிக்கணும், இல்லைன்னா அவங்க வந்து விசாரிச்சிருக்கணும். அப்படி இல்லைன்னா அதுக்கான ரிஜெக்ட் பண்ணக்கான காரணத்தை சொல்லியிருக்கணும். இதை எதையுமே செய்யாமல் என்னுடைய மனுதாரருடைய மனுவை வந்து பட்டா மாறுதல் மனுவை ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி வாதாடுறாரு. நீதியரசர் பிபி பாலாஜி என்ன உத்தரவு போடுறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாம் சரிதான், ஒரு மனுவை விசாரிக்கும் போது அதற்கான காரணத்தை சொல்லணும் நீதிமன்றமே சொல்லியிருக்கு. இது நீதிமன்ற உத்தரவே மீறுவது போல இருக்கிறது இந்த செயல். ஆகவே 8 வார காலத்திற்குள்ள இந்த அம்மாவுடைய மனுவை ஏற்றுக்கொண்டு அதற்கான விசாரணை நடத்தி நீங்கள் அதுக்கான பரிகாரத்தை வழங்கி அதற்கான அறிக்கையை வந்து நீதிமன்றத்தில் சப்மிட் பண்ணணும்னு சொல்லியிருக்காரு. அதை தாண்டி எல்லா மாவட்ட ஆட்சியர்களுக்கும் நீதிமன்றத்திலேருந்து ஒரு அறிக்கை அனுப்புங்க. என்னென்னா, பட்டா மாறுதலுக்காக விண்ணப்பம் செய்கிறவர்களுடைய மனுவுக்கு நீங்கள் வந்து ஏற்றுக்கொண்டு பட்டா வழங்கிட்டா ஓகே, ஏற்றுக்கொள்ளாமல் ஒரு மனுவை ரிஜெக்ட் பண்ணுறீங்கன்னா அதற்கான ரீசன் சொல்லணும். இந்த அறிவிப்பை ஒவ்வொரு மாவட்ட ஆட்சியரும் உங்களுடைய வருவாய்த்துறைகளுக்கு நீங்கள் உத்தரவு போடணும்னு சொல்லி நீதியரசர் அவர்கள் ஒரு உத்தரவை பிறப்பிக்கிறாங்க. உண்மையிலே இந்த வழக்கு ரொம்ப சுவாரஸ்யமான வழக்கு. பட்டா மாறுதலுக்கு நம்ம விண்ணப்பிச்சிட்டோம் அப்படின்னா அவங்க நிராகரிக்கிறாங்க அப்படின்னா இப்போ நம்ம வந்து பத்திரம் வைக்கணும், ஈசி வைக்கணும், ஆதார் வைக்கணும். ஸோ இவ்வளோ டாக்குமெண்ட்ஸ் நம்ம வைக்கணும். இதில் நம்ம வந்து பத்திரத்தில் வந்து 20 பக்கம் இருந்துச்சு, நான் 10 பக்கம் தான் வச்சுருக்கேன், 10 பக்கத்தை விட்டுட்டேன், 10 பக்கம் அதில் இல்லை அப்படின்னு சொல்லி காரணம் சொல்லலாம். அதே மாதிரி சரியான ஆவணங்கள் உள்ளே வைக்கலாம். உங்களோட ஆதார் கார்டு இப்போ சரியாக இல்லை, கிளியராக இல்லை, ஏதோ ஒரு காரணம். அதாவது ஆனால் அந்த காரணத்தில் உண்மை இருக்கணும். இல்லைன்னா இது மாதிரி மறுபடியும் வந்து கோர்ட்டுக்கு தூக்கிட்டு போயிடுவாங்க. இன்றைக்கி இருக்க மக்கள் வந்து ரொம்ப உண்மையிலே ரொம்ப அவங்க நாலேஜ் வந்து வளர்ந்து கொண்டே இருக்கிறது மக்கள் மத்தியில். உண்மையில் அதற்காக நான் பாராட்டுறேன். இந்த பிரச்சனைக்கெல்லாம் நீதிமன்றம் போனதுக்கு உண்மையிலே இந்த மனுதாரரை நிச்சயமாக நாமும் பாராட்டுகிறோம். ஏன்னா இந்த மாதிரி ஒரு சம்பவங்களை நிகழ்த்தினா மட்டும்தான் இந்த மாதிரி தவறுகள் குறைக்கப்படும். இப்போ இவங்க ஒரு விஷயத்தை எடுத்துகிட்டு போனதுனால தான் இப்போ நம்ம அந்த விஷயத்தை பேசுகிறோம். இந்த விஷயத்தை குறித்து நீங்கள் எல்லாம் கேள்விப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. இந்த நீதி பேராணை இந்த வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் அதை பயன்படுத்திக்கிங்க. யாராவது இனிமேல் உங்களுடைய வட்டாட்சியர் அலுவலகத்தில் இந்த மாதிரி நீங்கள் பட்டாவுக்கு விண்ணப்பிச்சு ஆன்லைனில் விண்ணப்பிக்கும் போது உங்களுடைய பட்டாவை நிராகரித்தால் உண்மையிலே இந்த நீதிமன்ற தீர்ப்பை நீங்கள் பின்பண்ணி காரணம் சொல்லாமல் நிராகரிக்க கூடாதுன்னு இந்த மாதிரி ஒரு உத்தரவு இருக்குது. நீங்கள் எந்த காரணத்துக்காக நிராகரிச்சிங்க நீங்கள் இது வரைக்கும் சொல்லவே இல்லை. அப்படி நீங்கள் காரணம் சொல்லாததுனால மறுபடியும் நாங்கள் நீதிமன்றத்தில் போவோம், நீதிமன்றத்துக்கு போய் கவனத்துக்கு கொண்டு போவோம்னு சொல்லி நீங்கள் மறுபடியும் நீங்கள் வந்து அதை உங்களுடைய பட்டா நிராகரித்த காரணத்தை கேட்டு நீங்கள் ஒரு மனு வச்சீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கான நீதி நியாயம் கிடைக்கும் அப்படிங்கிறத நான் சொல்லிக்க விரும்புகிறேன். ஸோ அதற்காகவே இந்த மனுதாரரை நம்ம வந்து பாராட்டுகிறோம். நிறைய பேருக்கு அது உந்துதல் சக்தியாக இருக்கும் இந்த வழக்கு. இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் உண்மையிலே நம்ம வரவேற்கிறோம். ஸோ பட்டா விண்ணப்பத்தை தவறுதலாக பயன்படுத்தக்கூடிய அதிகாரிகளுக்கு இந்த வழக்கு ஒரு சம்மட்டி அடியும் சாட்டை அடியுமாக இருக்கும், எந்த விதத்திலும் மாற்று கருத்து கிடையாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.